அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்குங்க. இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு கேட்டிங்கனாலையும் அது குரு பகவானுடைய வழிபாடு தாங்க. காலையில் எழுந்தும் குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து முடித்து அருகில் இருக்கக்கூடிய முடிஞ்சது அப்படின்னா நவகிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாக மாறும். குரு பார்த்தால் கோடி நன்மை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய பார்வையில் கடைக்கண் பார்வையாக பட்டாலே போதும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அவருடைய அனுகிரகம்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சினா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மறக்காமல் அவர் வழிபாடு செய்யணும். இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய மேஷம் ராசி, ரிஷபம் ராசி, மிதுன ராசி மூன்று ராசிக்காரங்களுமே இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஏன் ஒரு கடவுளுடைய நாமத்தை சொல்லி இந்த நாளை தொடங்கணும்னா அவருடைய அனுகிரகத்தினால தான் இந்த நாள் உங்களுக்கு நல்ல விதமாக அமைய போகுது. புரிஞ்சுதுங்களா? இவருடைய நாமத்தை சொல்லும் போதும் உங்களுடைய வேண்டுதல்கள் மனசார நினச்சிக்கிட்டு அவருடைய நாமத்தை சொல்லுங்க. முக்கியமாக எந்த ஒரு என்ன சொல்கிறது நடக்காது அந்த மாதிரி ஏதாவது எதிர்மறை எண்ணங்களை மனசில் வச்சுக்கிட்டு கடவுள்கிட்ட வேண்டாதீங்க. கடவுளே எனக்கு தெரியும், உங்களால் எனக்கு நல்லது நடக்கும், உங்களால் என்னோடய வாழ்க்கை இன்றைக்கி வந்து சிறப்பாக இருக்க போகுது அப்படி மனசார பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டு வழிபாடை தொடங்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட இந்த நாளில் நம்மளுடைய அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது பொதுவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? காலபுருஷ தத்துவத்துடைய முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, மேஷம் அப்படின்னா உங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கை அப்படிங்கிறது மற்ற ராசிக்காரர்களுக்கு சாதாரணமாக கிடைக்கிறது உங்களுக்கு பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுடைய முழு ஆசி இருக்குங்க. காரணம் உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இவருக்கு உரிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான். இவரை பொறுத்த வரைக்கும் போர் கடவுளுங்க. இதனாலவே உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதும் எப்பவுமே போராட்டமாகவே இருக்குது. இருந்தாலும் உங்களோட வாழ்க்கையை செழுமையாக மாற்றணும் அப்படின்னாக்கா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துடைய அனுகிரகம் தேவைப்படுதுங்க. அது எப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டிக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த நாளில் நிச்சயமாக நீங்கள் குரு பகவானோட வழிபாடை மேற்கொள்ளுங்க, நல்ல விதத்தில் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது காரியங்கள் இழுபறியாக முடியும். என்ன மேடம் எடுத்த உடனே இப்படி சொல்கிறீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை இன்றைக்கி நான் வந்து செஞ்சு முடிக்கலன்னு நினச்சாக்கா நீங்கள் எடுத்தோடனே இப்படி சொன்னால் அப்போ அப்படியே தானே இருக்க போகுது அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. ஒரு சில விஷயங்களை வந்துட்டு நீங்கள் செய்கிறப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இது கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்க போகுதோ அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னாக்கா அது வந்துட்டு இந்த நாளில் பெருசாக முயற்சி போடாதீங்க. பெருசாக உழைப்பு போட்டு உங்களை நீங்கள் வந்து அசதிக்கு உட்படுத்திக்காதீங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்கிறதுலையும் கொஞ்சம் தாமதம் உண்டாகலாங்க.
நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது இந்த நாளில் உங்களுக்கு நல்ல விதத்தில் இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொறுமை அவசியங்க. எடுத்தேன் கவுத்தேன் அப்படின்ற எந்த ஒரு செயலுமே மேஷராசி இந்த நாளில் செய்யக்கூடாது. முக்கியமாக தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அவங்க சின்னதாக வந்துட்டு உடல் உபாதைகளை சொன்னாங்க அப்படின்னாக்கா தலைவலியோ காய்ச்சலோ கை வலிக்குது கால் வலிக்குது எதை சொன்னாலும் சரி உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு சிகிச்சை பார்த்துருங்க. வீட்டில் பராமரிப்பு செலவுக்காக கொஞ்சம் செலவு இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மேஷ ராசிக்கு விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். அதில் எந்த ஒரு குறையும் இருக்காது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு யாரை சொல்லியிருக்கேன், குரு பகவானை வழிபாடு சொல்லியிருக்கேன். அவருடன் சேர்த்து தியான கடவுளாக நம்ம பார்க்கக்கூடிய நம்மளுடைய சிவபெருமானை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு இந்த நாளில் நல்லதுங்க. மேலும் தெளிவாக பார்க்கணுன்னா இந்த நாள் அப்படிங்கிறது பதவிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உயர் அதிகாரிகளின் கோபத்தால் மன உளைச்சலுக்கு உள்ளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நம்ம என்ன தான் பண்ணணும் அப்படின்னாக்கா மேல் அதிகாரி ஏதாவது சொன்னாங்க அப்படின்னாக்கா தலையாட்டிக்கோங்க. சரியோ தப்போ பின்னாடி பார்த்துக்கலாம். குடும்ப பிரச்சனையாலையும் ஒரு சிலருக்கு மன நிம்மதி இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு வருது அப்படின்னாக்கா அமைதியை கடைப்பிடிங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த நாளில் உங்களுக்கு உண்டுங்க. முக்கியமாக சந்தை நிலவரங்களை அறிந்து உங்களுடைய முதலீடு அப்படிங்கிறது இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில் முதலீடு அப்படிங்கிறது புதுசாக எதுவும் செய்யாதீங்க. பழைய வியாபாரத்தையும் அப்படியே பார்த்துக்கோங்க. பழைய முதலீடுகளே வந்துட்டு பங்கு சந்தையில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமான நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றத்தை தருங்க. முக்கியமாக இந்த நாளில் ஏற்றுமதி துறையில் இருக்கிறீங்களா, நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு தவற விடாதீங்க. யாரை நம்பியும் பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து அவங்கள பற்றின விவரங்களை வாங்கிக்கிட்டு அது கரெக்டாக இருக்குது அப்படின்னா மட்டும் ஏற்றுமதியே செய்யுங்க. சரிங்களா? மேலும் பேசணுன்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேஷ ராசிக்காரங்களே கொடுக்கல் வாங்கல்ல விவேகம் வேணுங்க. ஆடம்பரமான செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வெளி உணவுகளை இந்த நாளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தவிர்த்துடுங்க. புண்ணிய தல பயணங்கள் இந்த நாளில் கை கொடுங்க. பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். சக ஊழியர்களை பற்றின புரிதலும் மேம்படுங்க. ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்கிறவங்களை பற்றின ஒரு தவறான புரிதல் கூட நீங்கள் வச்சிருக்கலாம். அது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு அணுகுமுறை இந்த நாளில் கிடைக்கும். முக்கியமாக இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விஷயங்களில் புரிதலை ஏற்படுத்துங்க. இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு எடுத்துக்கிட்டாக்கா வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிவப்பு நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளையோ அல்லது குரு பகவானுக்கு உகந்த மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்குறப்ப அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களே விவேகம் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் தேவையில்லாத சிந்தனைகளை குறைச்சிக்கோங்க. அடுத்த கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை பற்றின புரிதல் இன்றைக்கி மேம்படுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு விவேகத்துடன் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பார்த்துக்கோங்க. எல்லா விதத்துலையும் சரியாக இருக்கணும் அப்படின்னாக்கா குரு பகவானோட அனுகிரகத்தை நாடுங்க, நல்லது நடக்கும். கால புருஷ தத்துவத்துடைய இரண்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபம் அப்படின்னாவே நிறைய ஏமாற்றங்களை தாண்டி தான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது குரு பகவானுடைய அனுகிரகத்தினால நல்ல நாளாக அமையுங்க. இந்த நாள் உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ளே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குங்க. முக்கியமாக தாயின் தேவைகளை பூர்த்தி செய்வதனால உங்களுக்கு அதிகப்படியான செலவுகளும் அலைச்சல்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு குணம் என்ன தெரியுங்களா? அம்மா அப்படின்னா ரொம்ப பாசக்காரங்க நீங்கள். ஸோ இந்த அலைச்சலும் செலவும் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. தந்தை வழி உறவுக்காரங்களால் குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பெருசாக பாதிப்பு இருக்காது. ஏன்னா நீங்கள் தான் பொறுமையை கடைப்பிடிக்கக்கூடிய ஆளாச்சு. பல பேருடைய அவமானங்களும் அசிங்கங்களையும் பார்த்தாச்சு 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 போ அப்படின்ற அளவுக்கு தான் இந்த நாளை நீங்கள் கடந்து போவீங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்குங்க. மேலும் இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான். இதை தாண்டி உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்ட கடவுள்னு பார்த்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி தாயாரை இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய செல்வம் கொழிக்கும். புரியுதுங்களா? மேலும் இந்த நாள் அப்படிங்கிறது வீண் செலவுகளை குறைத்து நிதி நிலைமையை சீர்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த நாள் இருக்குங்க. அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறந்த முறையில் அக்கறை காட்டினீங்க அப்படின்னாக்கா உடல் ஆரோக்கியம் மேம்படும். ரொம்ப நாளாக திருமணத்துக்கு வரன் தேடிட்டுருக்கீங்களா? இந்த நாளில் நல்ல வரன் அமையுங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் விற்பனையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிசயத்தக்க வகையில் முன்னேற்றம் இருக்கும். என்னடா அது நமக்கா எந்த அளவுக்கு வியாபாரம் நடக்குது அப்படின்ற அளவுக்கு இந்த நாளில் நல்ல வியாபாரம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லையும் கையெழுத்திடுவீங்க. அடுத்து அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலில் செல்வாக்கு உள்ள ஒருவருடைய தொடர்பால் முன்னேற்றம் அடைவீங்க. அரசியலில் ஈடுபட்டிருப்பீங்க, பெருசாக வந்துட்டு வெளியவே தெரியாது, ஒரு தொண்டனாக கூட மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு நிலையில் இருந்திருப்பீங்க. பட் இந்த நாளில் முக்கியமான நபர்களுடைய அரசியல் தொடர்பு உங்களை வெளிக்காட்டும். மேலும் சொல்லணுன்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டு. மறைமுகமான விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அது என்னதான் விஷயம் பார்த்துருவோமே அப்படிங்கிற மாதிரி. அந்த கலைப்பொருட்கள் மீதான ஈர்ப்பு மேம்படுங்க. மறதி தொடர்பான பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, என்னன்னா ஞாபகமே வரமாட்டேங்குது அப்படிலாம் யோசிப்பீங்க. ஸோ அந்த பிரச்சனை இன்னைக்கு வந்து குறையுங்க. உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு ஆதரவு உண்டு. நீண்ட நாளாக ஒரு விஷயத்த வந்துட்டு ஆசைப்பட்டுட்டே இருந்தீங்க இல்லையா, அந்த ஆசைகள் இந்த நாளில் நிச்சயம் நிறைவேற போகுது. ரொம்ப நாளாக உங்களுக்கு தொல்லை கொடுத்துருந்த பிரச்சனை அப்படிங்கிறதும் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. உங்களுடைய மாறுபட்ட சிந்தனைகளால் அந்த பிரச்சனையை வந்துட்டு இன்றைக்கி தீர்த்துடுவீங்க.
இந்த நாள் அப்படிங்கிறது ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஆக்கப்பூர்வமான நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் பேசணுனாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு எடுத்துட்டாக்கா தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் கருஞ்சிவப்பு நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளையும் மஞ்சள் நிற ஆடைகளையும் பயன்படுத்தினால அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திரத்தில் பொறுத்த வரைக்கும் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். உங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அடுத்த ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீதான ஈர்ப்பு மேம்படுங்க. அடுத்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரங்களே இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. மேலும் சிறப்பாக இருக்கணும், எந்த ஒரு குத்தம் குறையும் இருக்கக்கூடாதுனாக்கா குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. வாழ்க வளமுடன். காலபுருஷ தத்துவத்துடைய மூன்றாவது ராசியாக வளம் வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, அதாவது தனக்கு நிகர் தான் தான் அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே இலகுன மனசு கொண்ட உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது? இந்த நாளில் குரு பகவானுடைய வழிபாடு அப்படிங்கிறது பல விதங்களுக்கு நன்மைகளை கொடுக்குங்க. சில பேருடைய மாறுபட்ட கருத்தாலையும் சில பேருடைய மாறுபட்ட செயல்பாடுகளாலையும் ரொம்ப பாதிக்கப்பட்ட உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது மருந்து போடக்கூடிய விதத்தில் கட்டாயம் இருக்க போகுதுங்க. இந்த நாளில் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இல்லத்தில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. ஆடம்பரமான விஷயங்களால் ஆர்வம் மேம்படுங்க. ரொம்ப நாளாக வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுப நிகழ்ச்சிகளை பற்றின பேச்சுக்களை எடுத்தாவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு விதத்தில் தடைப்பட்டுட்டே இருந்துச்சு இல்லையா, அந்த தடைகள் நீங்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபார ரீதியான உதவிகள் கிடைக்குங்க. பொது காரியங்களில் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். சமூக பணிகளில் தனிப்பட்ட ஈடுபாடு உண்டாகும். பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சமூக ஆர்வலருங்க. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விபத்து நடக்குதோ இல்லை ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு நடக்குதோ அப்படின்னாலும் கூட அங்கே முதல்ல போய் நின்று அந்த விஷயத்தை தட்டி கேட்குறதும் முதல்ல போய் ஓடி போய் உதவி செய்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிதுன ராசிக்காரங்களாக இருப்பாங்க. நான் முன்னாடி சொன்னேன், ரொம்பவே இலகன மனசு கொண்டவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது பணி சார்ந்த முயற்சிகளில் வாய்ப்புகளை தேடி அலையக்கூடிய உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்ற பாதைக்கான கதவு இன்னைக்கு நாளில் ஓப்பன் ஆகுங்க. மேலும் பேசணுனாக்க இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் தந்தையிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவி அப்படிங்கிறது இதனால் கட்டாயம் கிடைக்குங்க. அரசாங்க வகைகள்லையும் அனுகூலமான பலன் உண்டு. உங்களுடைய உடன்பிறப்புகளால் செலவுகள் ஏற்பட்டாலும் மகிழ்ச்சியான செலவாகவே அந்த செலவு இருக்குங்க. அக்கம் பக்கம் இருப்பவங்க கிட்ட ரொம்பவே அனுசரணையாக அந்த நாளில் நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க நல்லதுங்க. நீங்கள் பெரும்பாலும் வந்துட்டு சண்டை சச்சரவுகள் ஈடுபட மாட்டீங்க. அவங்க இருந்தாலும் உங்ககிட்ட முறைச்சிக்கிட்டு நின்று இருப்பாங்க. பட் அவங்கள நீங்கள் அனுசரணை நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களே வந்து வெக்கப்பட்டு சாரி கேட்குற அளவுக்கு ஒரு அமைப்பு இருக்குது.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிற்பகலுக்கு மேலே ஏதாவது முயற்சிகள் செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா பிற்பகலுக்கு மேலே தொடங்க அந்த முயற்சிகளை வந்துட்டு சாதகமாக பயன்படுத்திக்கலாம். வியாபாரம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே நடைபெறுங்க. லாபமும் வழக்கம் போலவே கிடைக்கும். இந்த நாள் அப்படிங்கிறது குரு பகவானோட வழிபாடுடன் சேர்த்து துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்வது மிதுன ராசிக்கு கூடுதல் பலன் கொடுக்குங்க. மாறி வரக்கூடிய சந்தை நிலவரத்தை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் செய்கிறீங்களா, ஆன்லைனில் வந்துட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி யோசித்து முடிவெடுங்க. அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரத்தை அறிந்து உற்பத்தியை பெருக்குவீங்க. சிறு வியாபாரிகளுக்கு இந்த நாளில் அதிக லாபம் அடைய போகிறீங்க. ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு சீராக இன்றைக்கி வந்து தொழில் இருக்குங்க. பெருசாக வந்துட்டு ஏற்றமும் இருக்காது, இறக்கமும் இருக்காது. ஷேர் மார்க்கெட் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஊக்கத்துடன் செயல்படுவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி லாபமும் உண்டு. அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் அதன் மூலம் ஆதாயமும் உண்டுங்க. முக்கியமாக வங்கியில் இருந்து சுலபமாக கடன் பெறுவீங்க. ரொம்ப நாளாக லோனுக்கு வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த வங்கி சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள் இந்த நாளில் உங்களுக்கு எளிமையாக முடியுங்க. கட்டாயம் லோன் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய மிதுன ராசிக்கு பல விதங்களில் பயன் தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. அதாவது கீர்த்தி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் உங்களோட அதிர்ஷ்டமான திசைன்னு எடுத்துக்கிட்டாக்கா தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்குறப்போ மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் உண்டாகுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த புனர்பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இவ்வளோதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுங்க. இந்த நாள் எந்த விதத்திலும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது, நல்லதே நடக்கும். ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. மேஷம், ரிஷபம், மிதுனம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நல்லதாக இருக்கணும் எனக்கு அப்படின்னு நினச்சினாக்கா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இப்படி தான் தெரிஞ்சுக்கிட்டுனாவே இந்த நாளில் ஏதாவது சாதகமான பலன்களை இன்னும் மேம்படுத்திக்க முடியும். பாதகமான பலன்கள் வருது அப்படின்னாக்கா அதுலேருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியுங்க. எல்லா வகைகளிலும் உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது எல்லா விதங்களையும் நன்மையான பலன்களை கொடுத்து நல்ல நாளாக அமைன்னு சொல்லிட்டு மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. வாழ்க வளமுடன். இந்த நாள் மட்டுமில்லையே, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாகவே இருக்கும். நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு சம்மந்தப்பட்ட கேள்விகள் மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஆன்மீக சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். முக்கியமாக ஆரோக்கிய குறைபாடுகள் யாருக்காவது இருக்குது, அவங்களுக்காக நாங்கள் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கணும்னு நினச்சிங்கனாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்காக நாங்கள் இங்கே பூஜை செய்து வேண்டிக் கொள்கிறோம்.